ஒரு பெண் ஒரு முனிவரிடம் சென்று, என் கணவர் என்னிடம் அன்பாக இருப்பதே இல்லை, எந்த நேரமும் கோபம் கொள்கிறார், என்னிடம் எதற்கெடுத்தாலும் சண்டை போடுகிறார், என்ன செய்வது என்று புரியவில்லை, எனக்கு ஏதாவது வழிமுறையை கூறுங்கள் என்று கூறினாள். அதற்கு முனிவர் எவ்வளவு சமாதானம் கூறியும் அந்த பெண் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதற்கு முனிவர் கூறினார், இதற்காக ஒரு மூலிகை தயாரிக்க வேண்டும், நீ சென்று புலியின் முடியை கொண்டு வா என்று கூறினார். இதற்காக மறுநாளே அந்த பெண் காட்டிற்கு சென்று விட்டாள். தினமும் சென்ற அவள் முதல் நாளில் புலி உருமியதைக் கண்டு பயந்து நடுங்கினாள். மறுநாள் அதேபோல் புலியின் அருகில் சென்றாள். புலியின் கோபத்தை பார்த்து அவள் எந்த பயமும் அவளுக்கு ஏற்படவில்லை. அதன் பிறகு அடுத்த நாளும் சென்று புலியின் அருகே சென்று அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்த அவள் சிறிது சிறிதாக முடியை சேகரித்தாள். புலியிடம் சென்று மிகவும் நெருக்கமாக, அது எவ்வளவு கோபமாக இருந்தாலும் அவள் அதை பொருட்படுத்தாமல் அமர்ந்து பேசிக்கொண்டே இருந்தாள். முடியை கொண்டு வந்து முனிவரிடம் சேர்த்தாள். முனிவர் அந்த முடியை தூக்கி நெருப்பில் வீசிவிட்டார். இவள் ஆச்சரியமாக பார்த்தாள். அப்போது முனிவர் கூறினார், அவ்வளவு ஒரு கொடூரமான விலங்கையே உன் அன்புக்கு அடிமையாக்கிவிட்டாய், உன் கணவரின் அன்பை பெறுவது மிகப்பெரிய காரியமல்ல என்று கூறினார். அவளுக்கோ மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நமக்கு ஏற்படும் பயங்களும் சந்தேகங்களும் மற்றவரின் அன்பையும் நட்பையும் பெற தடையாக இருக்கக்கூடாது.